வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்க்குறது பாலாடை. ஒரு தாய் எடுத்து ஊட்டும்போது அந்த இடத்துல கூர்மை இல்லாமல் எதுவும் கை கீறாமல் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பாலாடை. குழந்தைக்கும் ஒன்றும் அந்த வாய்க்கிட்ட வைக்கும்போது ஒன்றாகாது, கீறல் இல்லாமல் இருக்குது. பழமையானது. இது வெண்கலமாக என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்தது ஒரு கும்பா, பூவா கும்பா. சின்ன குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. பழமையானதுன்றதுக்காக நான் உள்பக்கம் பாலிஷ் பண்ணாமல் இருக்கேன். நல்லா இருக்குங்களா இந்த கும்பா? இது அழகாக குழந்தைங்களுக்கு பூவா ஊட்டலாம். அடுத்தது ஒரு filter, coffee filter, juice filter, எது வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். இதுக்கு பாருங்கள், அழகாக மாற்றுற மாதிரி ஒரு கம்பி, அதில் பேரும் எழுதியிருக்குங்க. இந்த செட்டிநாடு பொருட்களில் பெரும்பாலும் பேர் இருக்கும், அது நான் பார்த்துருக்கேன். இந்த பொடி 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 பொடியாக இருக்குது பாருங்கள் ஹோல்ஸு. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பூக்கூடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா பழக்கூடைன்னு சொல்லலாம். ஒரே மாதிரி உள்ள ரெண்டு கிடச்சிருக்கு எனக்கு. ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அடுத்தது சின்னது காட்டுறேன் பாருங்களேன். ரெண்டும் ஒன்று போல் தான் தெரியுது எனக்கு. நீங்கள் பா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விளிம்பில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. இந்த பக்கம் விளிம்பு வேறு மாதிரி இருக்குது, அந்த பக்கம் விளிம்பு வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்றா வேணுனாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து மூணாவதாக ஒன்று அதே மாதிரி, இது கொஞ்சம் கனமாக இருக்குது, கட்டியமாக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள், உள்ளே நல்ல நகாசு மாதிரி வேலைப்பாடுகள் செஞ்சுருக்குறாங்க. விளிம்புலேயும் பாருங்கள், கோலத்துலலாம் ஒரு மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து எண்ணெய் கலையங்க, சிட்டின்னு சொல்கிறாங்க. பாதம் பாருங்கள், நாலு பக்கமும் நல்லா வச்சோம்னா நிற்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது பார்க்குறது ஒரு பெருமாள் விளக்குங்க, பழமையான விளக்கு. பார்த்திங்கன்னா திரி ஏற்றுற இடமும் அழகாக இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மேலே கூம்பு பாருங்கள், இடிதாங்கி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த காலத்துலலாம் கோயிலில் வைப்பாங்க இல்லையா, அப்போது அதே மாதிரி இவங்களும் வச்சுருக்காங்க. இந்த கட்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் நாமம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஆ காட்டு, கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்க. இந்த பொருளை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானது. பின்பக்கம் காட்டினா நல்லா கனமாக இருக்குது பாருங்கள். அடுத்தது ஸ்டாண்டு, அது வைக்கக்கூடிய அளவுக்குள்ள ஒரு ஸ்டாண்டு. பாதம் பாருங்கள், அதுலேயும் வேலைப்பாடு. சும்மா ஒரு கம்பி மாதிரி வச்சிடாம யாரும் அது கீழே வச்சோன்னா யாரோ உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு தெளிவாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்வஸ்திக் இருக்குது நடுவில், சுற்றி டிசைன் இருக்குது. இந்த விளக்குக்கு நல்லா இருக்குமேன்னு சும்மா அது மேலே வச்சுருக்கேன் நான். நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றாவும் எடுத்துக்கலாம், தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம். அடுத்தது சந்தன பேழைங்க. இது வந்து சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. நல்லா நம்ம கையளவுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்களேன், இந்த அளவுக்கு இருக்குது.
வெண்கலம் தாங்க இது, நல்ல வெண்கலம். அடுத்தது போன தரம் ஒரு ரசம் வாளி போட்டேன், அது நிறைய பேர் கேட்டாங்க. சரி இந்த வாட்டி ரெண்டு கிடச்சது போட்டிருக்கேன். இது பிடி பாருங்களேன், ஒரு பட்டையான பிடி, காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இது நேராக இந்த பக்கம் வரும்பொழுது அதை ஒரு கட்டிங் கொடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் இணைச்சிருக்காங்க. எவ்வளோ வேலைப்பாடு. அந்த ரசம் ஊற்றுற இடத்தையும் தனித்தனியாக தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. நல்லா டின் கோட்டிங் நல்லா இருக்குங்க. ரெண்டு இருக்குது, வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே காப்பர் ரிவீட்டோட உடையது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மினியேச்சர் மாதிரி தான். இது என்ன பயன்பாடுன்னு தெரியல, இல்லை வந்தது நானும் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பெரிய பெருசெல்லாம் ஃப்ளவர் வாஷாக பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு பொருள் இது. விளிம்பு பாருங்கள், அதில் அந்த விளிம்பை வச்சு இந்த பின்பக்கம் பார்த்தோம், விளிம்பை வச்சு தான் நான் எனக்கு பிடிச்சிருந்து நான் வாங்கினேன். பார்க்குறதுக்கு பெருசு மாதிரி ஒரு டிசைன், ஆனால் மினியேச்சர். அடுத்து நீங்கள் பார்க்குறது கரண்டி. நல்லா என் கையளவுக்கு இருக்குது கரண்டி, தெளிவாக இருக்குது, புதுசு மாதிரியே இருக்குது, நல்ல பாலிஷோடு இருக்குது. நீங்கள் நல்லா சமைக்க பயன்படுத்தலாம் இதை. இது ஒன்று தான் இருக்குது, எத்தனை பேர் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியல. இது நல்ல ஒரு, எனக்கு வெண்கலமாக பித்தளையான்னு சொல்ல தெரியலையா, கெட்டியாக இருக்குது. என்கொயரி பண்ணுங்கள், கொடுக்குறேன். நான் பித்தளை நினச்சே கொடுக்குறேன். அது வெண்கலமாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு சின்ன ஒரு பொருள் தான், அழகாக இருக்குது. சவுண்ட் வருது, ஆனாலும் எனக்கு அது தோணலை. அடுத்தது ரயில் கூஜா. மூடி பாருங்கள், நிறைய திருகுங்க, கை ஒர்க்கு திருகு நிறைய இருக்குது. டம்ளர் சின்னது இது பாருங்கள், இதுதான் சைஸோட அளவு நீங்கள் பார்க்குறதுக்கு அடையாளம். குட்டி டம்ளர் உள்ளவும் காட்டியிருக்கேன், எதுவும் பிசுறு இல்லை, நல்லா இருக்குது. எந்த ஒரு ஓ சைடில் ஏதோ கீரலோ கீரலோ எதுவும் கிடையாது, நல்லா இருக்குது. அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்கங்க. ட்ரெயின்லலாம் போகும்போது சுடு தண்ணி, பால், பாடகர்கள் பாடகிகள்லாம் இதில் பால் வச்சு பக்கத்துலேயே வச்சுப்பாங்க. இந்த படிங்க ரொம்ப பழசுன்னு சொல்ல முடியாது. இந்த படியை ஒரு குறுகிய காலத்துக்குள்ளது தான். அதில் அடையாளம்னு சொல்லிட்டு இந்த குமிழ் வச்சுருக்காங்க. உள்பக்கம் வச்சது மேலே குமிழாக தெரியும், தெரியுதுங்களா? என் கையளவு இருக்குது படி. படி வீட்டில் இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம். அது வேணுன்றவங்க கேளுங்க. ஒன்று தான் இருக்குங்க. அடுத்தது ஒரு வால் மாதிரி இல்லை புட்டுக்குடம் காட்டிடுறேன். முதல்ல புட்டுக்குடம் இந்த மேலே உள்ளது திறந்து காட்டுறேன் பாருங்கள்.
இது பானை. தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வச்சுட்டு புட்டை தூக்கி அதில் போட்டு தேங்காய் ப அரிசி பொடி போட்டு வச்சுட்டோன்னா அது மேலே நல்லா ஆவி வரும். ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க, வச்சுட்டு பண்ணலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது ஒரு வாள், உரை வாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாள். இது வெறும் அழகுக்காக மட்டும்தாங்க, பெருசாக வேறு எதுவும் இல்லை. ஆனால் நல்லா வெயிட்டாக இருக்குது. யாழி முகம் கொண்டது. காட்டுறேன் பாருங்கள், யாழி முகம் கொண்டது இது. இந்த மேலே தலைப்பக்கம் இருக்கிறது யாழி முகம், தெரியுதுங்களா? கோவிலெல்லாம் இருக்கும் பாருங்கள் யாழி, யாழின்னுவாங்க. அந்த ஒரு அமைப்பு தான் இது கொடுத்துருக்குறாங்க. சும்மா ஆணியில் அப்படியே மாட்டி விடுறது தான், இந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே மாட்டுறது தான். வேற ஒன்றும் இதுக்கு நான் சொல்கிறதுக்கு தெரியல, சும்மா ஒரு ஷோ, அழகுக்காக மட்டுமே. அடுத்து காமிக்கிறது கும்பா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு தூக்கு பார்க்கலாம். தூக்குவாளி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுலேயும் கலாய் இருக்குது, இதுலேயும் கலாய் இருக்குது. வாளியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்கங்க. காட்டுறேன் பாருங்கள். பேரும் இருக்குது, இந்த தூக்குவாளியில் பேரும் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா பாருங்கள், இல்லை நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அது என்ன பேருன்னு படித்து கூட ஒரு தடவை சொல்கிறேன், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் இருக்காண்ணா, நிறைய பேர் பேர் இருக்கான்னு கேட்டு தான் வாங்குறீங்க. பேர் இருக்கிறதும் இருக்குது, பேர் இல்லாததும் இருக்குது. அடுத்து நாம் பார்க்க போகிறது கும்பா, சாப்பாட்டு கும்பா. அந்த காலத்தில் இந்த கும்பம் அப்படின்னு அந்த அதுக்கு தான் கும்பம்னு பேர் வச்சுருக்குறாங்க. நல்லா சாதம் போட்டு பிசைஞ்சு பக்கத்தில் வெஞ்சனம் வச்சுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி. எனக்கு இந்த வெஞ்சன கிண்ணம் ஒரு தரம் கூட கிடைக்கல. இந்த கும்பாக்கு என்னமோ ரெண்டும் கிடச்சிருக்கு. சாப்பாடு பானையும் கெ கும்பாவும் கிடச்சிருக்கு, வெஞ்சன கும்பாவும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியச்சந்திர விளக்கு. இது போன தரம் கஜலட்சுமி விளக்கு ஒருத்தர் தான் வாங்கினாங்க, நிறைய பேர் என்கொயரி பண்ணிங்க. இது கேளுங்க, ஒரு ரெண்டு மூணு இருக்குது, தரேன் உங்களுக்கு நான். இது டம்ளருங்க, வெண்கல டம்ளர், நல்ல பாலிஷ்டோடு வந்திருக்கு பாருங்கள். தட்டி தட்டி செய்வாங்கன்னு சொல்லுவேன்ல, அந்த மாதிரி உள்ளது இது. இது வெண்கல டம்ளர் ரெண்டு இருக்குது, ஆனால் ஒன்று போல் கிடையாது. இன்னொன்று இருக்குது, அது வந்து வெறும் டிசைன், கோடே இல்லை அதில். இதில் இன்னொன்று முதல்ல பார்த்ததில் கோடு இருக்குது, இதில் கோடு கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு ஒன்று போல் தான் இருக்கும். ரெண்டுமா சேர்த்து கூட எடுக்கலாம். தனியாக கேட்டாலும் கொடுப்பேங்க. அடுத்தது ஒரு டம்ளருங்க, இதுவும் வெண்கலம் தான். பேர் இருந்ததுங்க இதில், நான் பார்க்குறேன் இருங்க. ஆ இருக்குது பாருங்கள். இந்த பேர் இருக்கிறது தான் நிறைய பேர் கேட்குறீங்க. வேணுன்றவங்க டக்குன்னு என்கொயரி பண்ணி கேட்டுக்கோங்க, புக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேம்.
லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் எல்லாருக்கும் போகும். அடுத்தது வந்துட்டு அதே மாதிரி டம்ளர் தான், அதே பேர் தான் போட்டிருக்கு. ரெண்டு ஒன்று போல் தான் இருக்குங்க. கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்று உள்ளே போடலாம் மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்போவுமே கொஞ்சம் ஒன்றா கிடைக்காது, ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பேர் என்னமோ ஒன்றா இருக்குது, அதனால் எனக்கு ஒன்று தான் தோணுது. ஷேர் பண்ணுங்கள் மேம், ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். பார்க்கட்டும், வாங்கிறத விட பார்க்குறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நீங்கள் பாருங்கள், நிறைய பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இது முறி வெண்கல தட்டுங்க. குழந்தைங்களுக்கு இதில் சாப்பாடு சுட சுட சாதம் போட்டு உங்கள் கையால் பிசைஞ்சு ஊட்டும்போது அதனுடைய தன்மையே வேறு. டிசைன் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு, பின்னாடிலாம் தெளிவாக இருக்குது, நல்லா இருக்குங்க. தேய்க்கிறதுக்கும் ஈஸி, பெரிய க்ளீன் பண்ணோன்றதுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப பழமையானது. நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன். அதிலேருந்து நீங்கள் எனக்கு என்னென்ன கேட்கணுமோ அதில் கேளுங்க. நான் உங்களுக்கு தேவையான பொருள் இருக்கா இல்லையா அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். இந்த வாரத்துக்கு உண்டானது இதுதாங்க. அடுத்தது ஒரு இட்லி பானை வருது பாருங்கள். இட்லி பானை நல்லா தட்டி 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 செஞ்சுருக்காங்க. பொட்டு வடிவம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. புதுசு தாங்க இது. செட்டிமார் வீட்டில் கொடுக்குற சீதனத்தை அவங்க அவர் கௌரவத்துக்கு கொடுப்பாங்க. அப்படி அப்படியே மேலே வைப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வெளியில் வந்துடும். அது உங்களுக்கு வந்து சேரணுன்னு இருக்குது. நீங்கள் வாங்குவீங்க, எங்களை மாதிரியும் வாங்குவீங்க. நானும் இது வாங்க தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் சரி இது எல்லாருக்கும் போய் சேரட்டமே தான் நான் வாங்குறது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லா இருக்குது பாருங்கள். துணி போட்டு இட்லி எடுத்து அப்படி கவுத்து வச்சு எடுத்தோன்னா இட்லி பஞ்சு மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, டின் இருக்குது, உள்ளவும் பாருங்கள் ஆழமாக இருக்குது பாருங்கள். தண்ணி தெளித்து இட்லி பாழாகாது. சில இட்லிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்டினா மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆகாது. பாருங்கள் இந்த கூடெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். புதுசுங்க இது, புதுசுன்றதுனால தான் அப்படியே இருக்குது. வெளியில் மட்டும் பாலிஷ் கலர் மாறி இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது முதல்ல ஒரு மூணு அடுக்கு, அடுத்தது இது ஒரு மூணு. மூடியும் நல்லாயிருக்கு. மூடி மேலேயும் அந்த குமிழ் ரொம்ப நல்லாயிருக்கு, கனமாக இருக்குது. அடுத்தது மாதா, மாதா ஏஞ்சல். இது இப்போ கிறிஸ்மஸ்ன்றதுனால என்கிட்ட இருந்ததை நான் போடுறேன். ரெண்டு இருக்குது. சவுண்ட் பாருங்களேன், சவுண்டு பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த சவுண்டு தான் நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க என்கொயரி பண்ணுங்க. இது ரெண்டு இங்கே இல்லை, அப்புறம் அதுலேயும் ஒரு ஒன்று இல்லை, ஒன்றோ ரெண்டோ இல்லை. பார்க்கலாம் இருங்களேன், நான் காட்டுறேன்.
இந்த இடத்துல ஒன்று இல்லை, இங்கே ஒன்று இல்லைங்களா? அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லை. நீங்கள் அது அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் நடுவில் ஏதாவது ஒன்று ஒன்று விட்டு கூட மாட்டிக்கலாம். இல்லை அப்படியே இருக்கட்டும்னு வச்சுக்கிறவங்களும் வச்சுக்கலாம். வேணுன்றவங்க கேளுங்க, அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுங்க, தெரிஞ்சவங்க கேளுங்க. இந்த வாரத்துக்கு உண்டானது இதுதாங்க. நான் இப்போ போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.